Good morning to all. இது Sunday மார்னிங் ஒரு 6:30 இருக்கும். இன்றைக்கி ரொம்ப சீக்கிரமாகவே Sunday எழுந்தாச்சு. Because வந்து மீன் Market போகலான்னு சொல்லிட்டு தான் ரொம்ப சீக்கிரமாக எழுந்திருந்தோம். வெளில கிளைமேட் கூட ரொம்ப சில்லுன்னு லைட்டாக மழை பெஞ்சிட்டே தான் இருந்தது. கரெக்டாக இந்த ஒரு லாஸ்ட் ஒரு 1 வீக்காக வந்து Raichur இல் அப்படியே மழை பெஞ்சிட்டே இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்த வீட்டுக்கு வந்த புதுசில் ரொம்ப வெயில், ஒரு 4 டேஸ் வரைக்குமே நல்ல வெயில் அடிச்சிட்டே இருந்தது. Because இங்கே வந்து ஜாஸ்தி வெயில் அடிக்குமா, பட் இந்த டைம் தான் நல்ல மழை பெஞ்சிட்ருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி கிளைமேட்டும் ரொம்ப சில்லுன்னு சூப்பராகவே இருந்தது. ஒரு 6:30க்கு கூட மழை பெஞ்சிட்டே இருந்தது லைட்டாக. ஸோ இருந்தாலும் நாங்கள் சீக்கிரமாக எழுந்து மீன் வாங்குறதுக்கு மீன் Market கிளம்பியாச்சு. கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருந்ததால் 3 பேருமே வந்து சொட்ரு போட்டிருந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு சொட்டர்லாம் யூஸ் பண்ணி. ஸோ இங்கே வந்து கொஞ்சம் இன்றைக்கி குளிராக இருந்ததால் 3 பேரும் சொட்ரு போட்டுட்டு கிளம்பியாச்சு. ஆல்ரெடி ஒரு விளாக்லேயும் சொல்லியிருப்பேன், இங்கே வந்து சிக்கன் மட்டன் கிடைக்கிறதே கொஞ்சம் ரேராக இருக்குது. ரொம்ப தூரம் போய் வாங்க வேண்டியதாக இருக்கும். அப்படியே வாங்குறதா இருந்தால் Sunday மட்டும் தான் வாங்க முடியும்னு சொல்லிட்டு சிக்கன் மட்டனுக்கு இந்த நிலமைனா மீன் கிடைக்குமா கிடைக்காதான்னு நானே ரொம்ப நாள் யோசிச்சிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அங்கங்கன்னு கேட்டு எப்படியோ வந்து மீன் Market கண்டுபிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் மேப்பில் போட்டு தான் இங்கே வந்திருந்தோம். காலையிலே கொஞ்சம் சீக்கிரம் வந்தால் தான் மீனெல்லாம் வாங்க முடியும்னு சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் லேட்டாக போனால் கூட மீனெல்லாம் காலி ஆகிடும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் சீக்கிரம் 6:30க்கெலாம் எழுந்து வந்தாச்சு நாங்கள். இந்த மீன் வந்து ஒரு கேஜ் வந்து 300 சொல்லியிருந்தாங்க. நான் ஒரு ஹாஃப் கேஜ் வாங்கியிருந்தேன். அதுமாரி வந்து நெத்திலி மீன் கூட இருந்தது. அதுவும் கொஞ்சம் லைட்டாக ஐஸ் மீன் தான், பட் இருந்தாலும் வந்து அதுவுமே ஒரு ஹாஃப் கேஜ் வாங்கியிருந்தேன். அது வந்து 350ன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது ஒரு ஹாஃப் கேஜ் வாங்கியிருந்தேன். ஒரே ஒரு மீன் மட்டும் தான் வாங்கிட்டு வரலன்னு நினச்சிருந்தேன். அருண் தான் நெத்திலியும் வாங்கிக்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா எனக்கு நெத்திலி அதுக்கப்புறம் இறால் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும், கிடைக்கிறப்ப வாங்கிக்கன்னு சொல்லியிருந்தாங்க. Because வந்து நான் ஒரு 3 மந்த்ஸ் இல்லை 2 மந்த்ஸுக்கு ஒரு முறை தான் மீனே வாங்குவேன். வீக்லி வீக்ஸ் வாங்கலாம், பட் வந்து அருணுக்கு பிடிக்காது, மீன் சாப்பிட மாட்டாங்க. ஸோ எனக்காக மட்டும் நான் செய்யணும். ஸோ அதனால் வந்து நான் மேக்ஸிமம் வாங்குறதில்ல. ஸோ இந்த டைம் வாங்கிக்கோன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு 2 நாளைக்கு வச்சு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். வர வழியில் வந்து Raichur கோட்டெல்லாம் பார்த்துருந்தேன். இதுக்கு என்ட்ரன்ஸ் எங்கேன்னு தெரியல.
பட் அப்படியே ஒரு ரவுண்ட் அப்படியே பார்த்துட்டு அது பக்கமே வந்து பஸ் ஸ்டாப் இருக்குது. ஸோ அதையுமே பார்த்துட்டு அப்புறம் வந்து வெஜிடபிள் வாங்கலான்னு சொல்லிட்டு Market வந்துருந்தோம். செம்ம க்ரௌடாக இருந்தது. நாங்கள் ஒரு 6:30க்கு தான் அங்கே கிளம்பியிருந்தோம் வீட்டில் இருந்து. ஸோ இங்கே வெஜிடபிள் Market டுக்கு வந்து ஒரு 7:30க்கு வந்திருந்தோம். அப்போயே வந்து செம்ம க்ரௌடாக இருந்தது. மழை வேறு லைட்டாக பேஞ்சிட்டே இருந்தது. இருந்தாலும் வந்து அவ்வளோ பேர் வந்து வந்து வாங்கிட்டே போயிட்டு இருந்தாங்க. இது எங்கள் வீட்டு பக்கமே தான் இருக்குது. ஒரு 15 மினிட்ஸில் வந்துடலாம். ஸோ மேக்ஸிமம் வந்து நான் வந்து Market டில் தான் வெஜிடபிளெல்லாம் வாங்குவேன். வீட்டு பக்கம் இருக்கிற கடையில் வெஜிடபிளும் சரி, கிராசரி ஐட்டம் இது ரெண்டுமே மேக்ஸிமம் நான் வாங்க மாட்டேன். ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்குது வாங்கி ஆகணும் தான் அப்போ தான் வாங்குவேன். மித்தபடி வந்து மந்த்லி ஒன்ஸ் நான் கண்டிப்பாக போயிட்டு வெஜிடபிள் வாங்கிட்டு வந்து ரீஸ்டாக் பண்ணி வச்சுருவேன். கிராசரி ஐட்டம் அதே மாதிரி தான் 6 மந்த்ஸ் இல்லை 3 மந்த்ஸுக்கு ஒன் முறை வாங்கிக்குவேன். ரொம்ப வெஜிடபிள்லாம் எப்படின்னா பெங்களூரை கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வெஜிடபிளும் இல்லை, மிச்சம் எல்லா ஐட்டமும் இப்படி தான். ஃபுட்டு, அதுக்கப்புறம் வந்து கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாமே கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அது சிட்டியாக இருக்குது, இது கொஞ்சம் வில்லேஜாக இருக்கும். ஆனால் கம்மியாக இருக்கும்னு நினச்சோம். பட் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இங்கே லிவிங் காஸ்ட்டு கொஞ்சம் அதிகம்தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து வெஜிடபிள் வாங்கிட்டு அப்படியே Market லேருந்து வெளில வரும்போதே மட்டன் விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு மட்டன் ஒரு ஹாஃப் கேஜ் வாங்கியிருந்தோம் அருணுக்காக. அருண் வந்து சொல்லியிருந்த மாதிரி மீன் சாப்பிட மாட்டாங்க, சிக்கன் வாங்கலான்னு தான் நினச்சிருந்தோம். பட் அருண் வந்து மட்டன் வாங்கிக்கலான்னு சொல்லியிருந்ததால் மட்டன் வாங்கியாச்சு. ஒரு ஹாஃப் கேஜ் வாங்கிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்தாச்சு. வர வழியிலே கொஞ்சம் மழை ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்படியே நனைஞ்சிக்கிட்டே வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. ஸோ ஒரு 8:30க்கு தான் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததும் ரொம்ப சிம்பிளாக வந்து பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு சாப்பிட்டாச்சு. சீக்கிரம் எழுந்தாலும் என்னவோ டைம் நிறையா இருந்த மாதிரி இருந்தது. ஸோ கொஞ்சம் பொறுமையாக தான் எல்லா ஒர்க்கும் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு வந்து வேர்க்கடலை சட்னி செஞ்சுருந்தேன், அதுவே இருந்தது. ஸோ அதில் வந்து 2 தோசை ஆளுக்கு ஊற்றி சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வந்ததும் அந்த வெஜிடபிள் தான் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருந்தேன். இது அப்படியே விட்டேன்னா அப்படியே இருக்கும் 2 நாள் ஆனால் கூட. ஸோ அதனால் சமைக்கிறதுக்கு முன்னாடி நிறைய டைம் இருந்ததால் பொறுமையாக வெஜிடபிள்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து நான் வீட் ஷிஃப்ட் பண்ணுற வீடியோ, அதுக்கப்புறம் வந்து கிச்சன் ஆர்கனைஸ் பண்ணுறது, அப்புறம் இந்த ஃபுல் வீடோட வியூ இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு போட்டிருந்தேன். அது வந்து நிறைய வியூஸ் போயிருந்தது. அதே மாதிரி நிறைய புது சப்ஸ்கிரைபர் கூட எனக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு.
அதுக்கப்புறம் வந்து லிவிங் ஹால், பெட்ரூம் இது ரெண்டுமே இன்னும் ஆர்கனைஸ் பண்ணலை. ஒரு சில ஒர்க் இன்னும் இருக்குது. ஸோ அதையுமே கூடிய சீக்கிரம் ஆர்கனைஸ் பண்ணி இந்த வீக் கண்டிப்பாக நான் வந்து அப்லோட் பண்ணிவிடுவேன். ஒரு சில திங்ஸ் வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டிருக்கேன், அது வர வேண்டியது இருக்குது. ஸோ அது வந்ததும் நான் அதுவுமே ஆர்கனைஸ் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணிவிடுவேன். இந்த வீடியோக்கெல்லாம் எவ்வளோ சப்போர்ட் கொடுத்தீங்களோ ஸோ அதுமாரி இதுக்குமே நிறைய சப்போர்ட் கொடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் இந்த ஆர்கனைஸ் பண்ணுறது இதெல்லாம் பண்ணுறோம். ஆனால் நம்ம அம்மா காலத்தில் சொல்கிறேன், குறிப்பாக எங்கள் அம்மா சொல்கிறேன், எங்கள் அம்மா ஆர்கனைஸ் பண்ணுறதுனா சூப்பராக பண்ணுவாங்க. திங்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரா வாங்கலாம் மாட்டாங்க. வீட்டில் இருக்கிற திங்ஸ் வச்சு ரொம்ப சூப்பராக வீடு ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. அதுலேயும் அவங்க பீரோவில் பார்த்திங்கன்னா சாரீஸ் எல்லாம் ரொம்ப சூப்பர் சூப்பராக வச்சுருப்பாங்க. அதை வந்து மேக்ஸிமம் கட்ட மாட்டாங்க. இருந்தாலும் வந்து 3 மந்த்ஸ்க்கு ஒரு முறை, 6 மந்த்ஸ் ஒரு முறை எடுத்துகிட்டு போயிட்டு வெயிலில் கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து மடித்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த கண்டெய்னர்ஸ்லாம் நம்ம இப்போ கிச்சனுக்காக நிறைய கண்டெய்னர்ஸ்லாம் வாங்குகிறோம். ஆனால் எங்கள் அம்மா அப்படிலாம் வாங்க மாட்டாங்க. இந்தமாரி நிறைய மளிகை சாமான் கடைக்கு போனாவே அங்கே வந்து இந்த மாதிரி சாக்லேட் பாக்ஸ்லாம் வரும்ல, அவங்களாம் யூஸ் பண்ணாமல் வச்சுருப்பாங்க. ஒரு சிலது யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் காசு கொடுத்து 5 ரூபா 2 ரூபான்னு கொடுத்து அந்த கண்டெய்னர்ஸ் எல்லாம் எங்கள் அம்மா வாங்கிட்டு வருவாங்க மளிகை சாமான் கடைக்கு போனால். ஏன்னா அங்கே வந்து நிறைய ஃப்ரெண்டு எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் ஊரில் எங்கள் அம்மாவை கேட்டால் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவங்ககிட்ட போயிட்டு சண்டை போடுறாங்களோ பேசியோ எப்படியோ ஒன்று வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ அதில் சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருவாங்க. பார்க்க வந்து அவ்வளோ நீட்டாக இருக்காது, இருந்தாலும் ரொம்ப ப்ராப்பராக சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க கிச்சன். அதுக்கப்புறம் அவங்களோட வார்ட்ரோப் பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்கும். வுட்டு, அது இல்லைன்னா ஸ்டீல் பீரோ ரெண்டுமே எங்கள் அம்மா வச்சுருப்பாங்க. ரெண்டுத்துலேயும் அழகாக சாரீஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி சூப்பராக வச்சுருப்பாங்க. அதேமாரி கார்டனிங்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் ஊர்லலாம் வந்து எல்லார் வீட்லேயும் கொல்லைன்னு ஒன்று இருக்கும். மாடி வீடு இருந்தாலும் சரி, நார்மலாக இருக்கிற வீடாக இருந்தாலும் அந்த கொல்லைன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. டேரெக்டாக வீட்டு வழியாக கொல்லைக்கு போகலாம். அப்படி இல்லைன்னா வீட்டு பக்கமே ஒரு சந்து மாதிரி இருக்கும், அது கொல்லைக்கு போகிற வழி. ஸோ அது மேக்ஸிமம் இருக்கும். இப்போ இருக்கிற நம்ம சிட்டிலலாம் அந்த மாதிரி இல்லை இல்லையா? பட் எங்கள் ஊர்லலாம் அது மாதிரிலாம் இருந்தது, இருக்குது, இன்னமும் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து அது ஃபுல்லாக வந்து மேக்ஸிமம் வந்து எல்லார் வீட்லேயும் தென்னை மரம் வச்சுருப்பாங்க, கருவேப்பிலை மரம், அதுக்கப்புறம் வந்து செம்பருத்தி பூ இருக்குல்ல அதுமாரி நம்ம வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம் இருக்குல்ல அதெல்லாம் வச்சுருப்பாங்க, வெஜிடபிள் எல்லாம். ஸோ அங்கேயே இருந்து பறித்து பறித்து யூஸ் பண்ணிப்பாங்க. தக்காளி இதெல்லாமே எங்கள் அம்மா வீட்லேயே போடுவாங்க. மாங்காய் மரம் இதெல்லாம் எங்கள் வீட்டு கொல்லையில் கண்டிப்பாக இருக்கும். எங்கள் வீட்லேயும் இல்லை, எங்கள் ஊரில் மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் எல்லா மரமுமே இருக்கும். அதுமாரி வாழை மரம் கூட இருக்கும். இப்போல்லாம் வாழை இலை வாங்கணுன்னா போய் கடையில் வாங்க வேண்டியதாக இருக்குது. அப்போல்லாம் அப்படி இல்லை, கொல்லைக்கு போயிட்டு ஒரு வாழை இலை பறிச்சுட்டு வந்து அழகாக வந்து சாமி கும்பிட்டு சாப்பிடுவோம். இப்போல்லாம் வந்து அப்படி கிடைக்கிறது இல்லை. அப்படியே இங்கே சிட்டிக்கு வந்ததுக்கப்புறம் மேபி யார் வீட்டில் இருந்தால் கூட கேட்குறதுக்கு கூட கூச்சமாக இருக்குது. சொல்லப்போனால் இந்த குழம்புலாம் இருக்குல்ல, ஒரு நாள் நம்ம வீட்டில் சமைக்கலனா கூட பக்கத்து வீட்டில் போய் kuzhambu வாங்கிட்டு வந்து நாங்கள்லாம் சாப்பிடுவோம், சாப்பிட்ருக்கோம் இது வரைக்கும். ஸோ ஆனால் இங்கே கேட்குறதுக்கு கூச்சமாக இருக்குது. அதுமாரி பேசுகிறதில்ல யார்கிட்டையும், அவ்வளோ பேச்சு இல்லை.
நம்ம ஊரில் இருக்கிற மாதிரிலாம் பேசுகிறது இல்லை. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறோம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம். நீங்களும் மிஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அது மாதிரி சின்ன வயசாக இருக்கும்போது நானும் என் தங்கச்சியும் இந்த தேங்காய் உடைக்கும் போது தண்ணி குடிக்கிறதுக்கு சண்டை போட்டுட்ருப்போம். ஆனால் இப்போ வந்து தண்ணி கிடைக்குது, இருந்தாலும் சண்டை போடுறதுக்கு யாரும் இல்லை. அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுற ஒரு டேஸ். நினச்சி பார்க்கும்போதெல்லாம் அப்படியே ஒரு சிரிப்பு வரும், அவ்வளோதான். இதுக்கெல்லாம் போய் சண்டை போட்டிருக்கேமேன்னு சொல்லி தான். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கான lunch menu என்னென்னா வந்து Mutton kuzhambu பண்ண போகிறேன், அப்புறம் meen kuzhambu, அது கூட வந்து நெத்திலி ஃப்ரை தான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து Mutton kuzhambu ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். Mutton kuzhambu மேக்ஸிமம் எப்படி வச்சாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இது என்னோடய ஸ்டைல் Mutton kuzhambu. எங்கள் அத்தை தான் இப்படி பண்ணுவாங்க. ஆனால் இதில் ஒரு சில இன்க்ரீடியன்ட் மட்டும் நான் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து 1 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, அது கூட 4 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, இதெல்லாம் பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறம் இதில் 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதில் நீங்கள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்தா கூட இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் ஏலக்காய் மட்டும் சேர்த்துறாதீங்க. ஏன்னா இந்த ஏலக்காய் சேர்க்கும்போது ஒரு ஸ்வீட்னஸ் கொடுக்கும். அதுக்கு வெஜிடபிள் குருமா அதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். பட் இந்த மாதிரி காரசாரமாக நம்ம Mutton kuzhambu இல்லை சிக்கன் kuzhambu வைக்கும்போது அதில் வந்து ஏலக்காய் சேர்த்தா டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ ஏலக்காய் மட்டும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஸோ அது கூடயே வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன்லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் வந்து துருவனை தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டு வச்சுருங்க. இது நல்லா ஆற விட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நெத்திலி ஃப்ரைக்கு 2 டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சமாக மிளகாத்தூள், பெப்பர் தூள், அது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சாச்சு. ரொம்ப சிம்பிளான மசாலா தான், ஆனால் நல்லாயிருக்கும் டேஸ்ட், நல்லா கிறிஸ்பாக. நான் வந்து டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல, சேலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். இதே மசாலா சேர்த்து நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணால் கூட இன்னும் கிறிஸ்பாக சூப்பராக இருக்கும். எனக்கு நான் சமைச்சிட்டே இருக்கும்போது அருண் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நேத்ராவும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தா. இப்போ இல்லை, எப்போ கிச்சனுக்குள்ளே நான் வந்தாலுமே இப்படி தான். மேபி பாத்திரம் கீழே இருந்தால் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு வந்துடுவா, கீழே கிடக்கிற குப்பை இதெல்லாம் எடுத்து சமைக்கிறேன்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு மாதமாக தான் வந்து சமைக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கா நேத்ரா. ஏன்னா வந்து பழைய வீட்டு கிச்சனில் வந்து இடம் இருக்காது அவளை உட்கார வச்சுட்டு சமைக்கிறதுக்கு. ஆனால் இந்த வீட்டில் கொஞ்சம் கிச்சன் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதால அவளை உட்கார வச்சுட்டு நான் சமைச்சிட்ருப்பேன். இன்றைக்கி அருண் இருக்கிறதால கீழே உட்காந்துட்டு அவள் பாட்டுக்கு விளாண்டுட்டுருக்கா. அருண் வீட்டில் இல்லைன்னா நான் வந்து கவுண்டர் டாப்பில் அவளை உட்கார வச்சுட்டு சமைச்சிட்டு இருப்பேன். இல்லைனாலும் அடம் பிடிச்சி அவள் வந்து உட்காந்துப்பா, எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாள். நான் என்ன சமைக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாள். இப்போ இந்த Mutton kuzhambu தாளித்து விட்டுடலாம். அதுக்கு குக்கரில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து வதங்கினதும் அது கூட 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அது கூட வந்து மட்டனையும் சேர்த்துட்டு அது கூட உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மட்டன்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும்போது இதில் மசாலாலாம் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், பெப்பர், கரம் மசாலா, அதுக்கப்புறம் வந்து மட்டன் மசாலா, கரம் மசாலா, அதுக்கப்புறம் பெப்பர், இதெல்லாம் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்தா போதும். அப்புறம் சில்லி பவுடர், கொத்தமல்லி பவுடர் இது ரெண்டும் மட்டும் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குவாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா அதையும் சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க, ஒரு அரை கிளாஸ். ஏன்னா வந்து மட்டன் நம்ம செப்பரேட்டாக வேக வைக்கல, இதில் தான் வேக வைக்க போகிறோம். ஸோ அதனால தான். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக உப்பு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு ஒரு 5 விசில் விட்டுருக்கேன் நான். உங்களுக்கு எத்தனை விசில் விட தேவைப்படுதோ விட்டுக்கோங்க. ஏன்னா வந்து ஒரு சில மட்டன் வெந்துடும் சீக்கிரமாக, ஒரு சிலது வேகாது. ஸோ நீங்கள் வேகலைன்னா செக் பண்ணிவிட்டு இன்னும் 2-3 விசில் கூட விட்டுக்கலாம். என்னடா பவர் கட் ஆகலைன்னு நினச்சிட்டே இருந்தேன், கரெக்டாக பவர் கட் ஆகிடுச்சு. நல்ல வேளை மசாலாலாம் அரைச்சி வச்சுட்டேன். ஸோ கொஞ்சம் ஈஸி. இங்கே பவர் போனால் கொஞ்சம் லேட்டாக தான் வரும். மேக்ஸிமம் வந்து ஒரு 1/2 அன் ஹவர் கிட்ட கூட ஆகும். ஸோ அதனால் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா வந்து நாங்கள் Raichur லேருந்து கொஞ்சம் அவுட்டரில் தான் இருக்கோம். ஸோ அடிக்கடி பவர் கட் ஆகுது. எங்கள் ஃப்ளாட்டில் வந்து மோஸ்ட்லி வந்து எல்லாருமே மகாராஷ்டிராக்காரங்க தான் இருக்காங்க. ஸோ எங்கள் ஓனர் கூட மகாராஷ்டிரா தான். அவங்க பேசுகிறது வந்து ஹிந்தின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எங்கள் ஃப்ளோர்லேயே ஒருத்தங்க இருக்காங்க, எங்கள் வீட்டு ஆப்போசிட்லேயே. ஸோ அவங்க பேசுகிறது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஹிந்தி மாதிரி தான் இருந்தது. ஸோ நான் அதுக்கப்புறம் கேட்டு பார்த்தா அது ஹிந்தி இல்லையா, மராத்தியாம். ஸோ அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஹிந்தி மாதிரி தான் இருந்தது.
வந்த புதுசுலேயே ஒரு 1 வீக்குள்ளேயே அவங்க கூட போய் நேத்ரா நல்லா ஃப்ரெண்ட் ஆகிட்டா.
நேத்ராக்கு அந்த அவளுக்கு பிடிக்கல, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது சுத்தமாக பிடிக்காது அவளுக்கு. ஸோ வந்ததுமே போய் அவங்க வீட்டுக்குள்ளே செட் ஆகி அவள் நல்லா ஃப்ரெண்ட் ஆகிட்டா. அவங்களுக்கும் நேத்ராவை ரொம்ப பிடிச்சிருச்சு. இப்போல்லாம் மேடம் வந்து ஃப்ரீ டைமில் அங்கே தான் போய் விளாட்றாங்க. அவங்க வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க கொஞ்ச நேரம் விளையாடுறதுக்கு. ஸோ கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு வருவாள். அவளுக்கும் கொஞ்சம் மைண்டு ஃப்ரீயாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால தான் நானும் விட்டுடுவேன். அதுக்கப்புறம் வந்து பவர் வந்துடுச்சு. ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு தான் வந்திருந்தது. வந்ததும் Mutton kuzhambu வந்து லைட்டாக கொதிக்க விட்டுட்டு கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்குனா Mutton kuzhambu ரெடி. டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து meen kuzhambu ரெடி பண்ணியிருந்தேன். meen kuzhambu எங்கள் வீட்டில் வைக்கிற மாதிரி தான். புளி, தக்காளி இதெல்லாம் நல்லா கரைச்சிட்டு அது கூட வந்து குழம்பு மிளகாத்தூள் நம்ம வீட்டில் சேர்ப்போம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த மீன் குழம்புக்கே ரொம்ப சூப்பரான ஃப்ளேவர் கொடுக்குறது பச்சை மிளகாய் தான். ஸோ அது 2 பச்சை மிளகாய் உடச்சி சேர்த்துருக்கேன். தாளிப்புக்கு வந்து வெந்தயம், கொஞ்சமாக வந்து கடுகு, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து தாளிச்சிட்டேன். இது கூட வந்து நம்ம இது இருக்கிற தாளிப்பு வடகம் அது சேர்த்தா இன்னும் வாசனை சூப்பராக இருக்கும். என்கிட்ட இல்லை, இன்னும் தான் நீங்கள் சேர்த்துக்கோங்க. தாளிப்பு வடகம் வந்து இந்த meen kuzhambu, கருவாடு குழம்புக்கெல்லாம் சேர்த்தா அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நல்லா kuzhambu கொதிச்சதும் மீன் சேர்த்துட்டு அது கூட வந்து கொஞ்சமாக தேங்காய் வந்து அரைச்சி சேர்த்துருக்கேன். அது வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் வந்து நாங்கள் தேங்காய் சேர்க்க மாட்டோம், ஆனால் வந்து நான் இன்றைக்கி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் வந்து நெத்திலி ஃப்ரையும் பண்ணியாச்சு. இடையில வந்து அருண் பசிக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டே சாதம் போட்டு Mutton kuzhambu ஊற்றி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் மீனெல்லாம் வறுத்து முடித்ததுக்கப்புறம் பொறுமையாக உட்காந்து என்னோடய லஞ்சு நான் சூப்பராக சாப்பிட்டுருந்தேன். மேக்ஸிமம் வந்து ஒன்றா தான் உட்காந்து நானும் அருணும் சாப்பிடுவோம். பட் வந்து இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து அவங்க முன்னாடி சாப்பிட்டாங்க, நான் உட்காந்து பொறுமையாக சாப்பிட்டுக்கிட்டேன். ஸோ சூப்பராக வந்து எனக்கு பிடிச்ச இன்றைக்கி lunch menu சூப்பராக முடிச்சாச்சு.
அதுக்கப்புறம் லன்ச் முடிச்சதுக்கப்புறம் நல்லா தூங்கிட்டு ஒரு 6:30க்கு தான் எழுந்திருந்தாங்க நேத்ராவும் வருணும். அதுக்கப்புறம் அப்படியே walking மாதிரி வந்திருந்தோம். மேக்ஸிமம் வந்து சண்டே இந்த மாதிரி வெளில வந்தால் தான் அது சண்டே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். ஸோ அப்படியே பாப்பா கூட்டிகிட்டு walking வந்திருந்தோம். அருண் இதுக்கு முன்னாடி வேலை செஞ்ச ஆஃபீஸில் 7:30க்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. வந்ததும் பாப்பா இந்த மாதிரி சைக்கிளை வச்சு அப்படியே ரவுண்ட் கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் இங்கே ஒரு 8:30க்கு தான் அங்கேருந்து கிளம்புறாங்க. வீட்டுக்கு வரத்துக்கே 9 o'clock ஆகிடும். அதுக்கப்புறம் டைம் இருக்கிறது இல்லை, அவங்களுக்கும் டயர்டாக இருக்கும். கீழே வர இறங்கி வரத்துக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ தேர்ட் ஃப்ளோர் இல்லையா, நாங்கள் ஏறி இறங்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் பாப்பாவும் எடுத்துக்கிட்டு சைக்கிளையும் எடுத்துகிட்டு வரத்துக்கு இன்னும் கஷ்டமாக இருக்கும். முன்னாடி இருந்த வீடு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இருந்ததால் நானே ஈஸியாக கூட்டிகிட்டு வந்துடுவேன் walking மாதிரி. ஆனால் இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் எங்களுக்கு கிடைக்கிற டைமில் பாப்பா இந்த மாதிரி கண்டிப்பாக walking கூட்டிகிட்டு வந்துடுவோம். ஸோ ஃபைனலி வர வழியில் ஒரு பானிபூரி வாங்கி சாப்பிட்டுட்டு இந்த சண்டேவே சூப்பராக முடிச்சாச்சு. எங்களுக்கு இந்த சண்டே இப்படி தான் போச்சு. ஸோ இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கும் பண்ணிக்குவாங்க. ஸோ அதுதான் கைஸ், இந்த vlog இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.